மருத்துவம் பார்க்குற என்னுடைய சேனல் லைக் பண்ணுற மக்களுக்கு நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். பாருங்கள், பழைய சோறு மிச்சானா கவலையே படாதீங்க. அந்த பழைய சோறை வச்சு நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைங்க. எந்த அளவுக்கு சோறு இருக்குதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க. இப்போ பாருங்கள், பழைய சோறு போட்டு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கிறேன். மாவு போட்டிருக்குது, கேவுரு மாவு போட்டிருக்கிறேன். இதை இங்கே பாருங்கள், பழைய சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து மாவு போட்டிருக்கிறேன். இது வந்து வெந்த பிறகு நீங்கள் ஒரு உருண்டையாக ரெண்டு உருண்டையாக களி செஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து களி செஞ்சுக்கோங்க. இது ஏன் இந்த வசந்தி மருத்துவம் இந்த சேனலில் வந்து இதை நான் போடுறேன் அப்படின்னா, சில பேர் கொண்டு போய் மாட்டுக்கு கொட்டுவாங்க, கீழே கொட்டுவாங்க, அல்லது கோழிக்கு போடுவாங்க, அல்லது நாய்க்கு போடுவாங்க. அந்த சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. அது ஆரி மாவோ கோதுமை மாவோ எது இருந்தாலும் சரி, அந்த சாப்பாடை வச்சு நல்லா கொதி விட்டு வேக வைங்க. வேக வச்ச பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சாப்பாட்டை வேக வச்சு மாவு போடுங்க. அதில் வந்து இப்போ நான் வந்து கிளற போகிறேன் பாருங்கள். இந்த களி வந்து சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, சோறு மாவு எல்லாம் சேர்த்து சின்ன சின்ன உருண்டையாக ரெண்டு உருண்டை வந்துருச்சு. இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் மிச்சம் ஆச்சு சாப்பாடு. இந்த சாப்பாட்டை வச்சு நம்ம களி செஞ்சால் களியும் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக நல்லா சாப்பாட்டை வந்து கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சு அந்த மாவு போட்டிங்களா, திட்டமாக போடணும். எவ்வளோ சாப்பாடு இருக்குது அந்த அளவுக்கு. இந்த மாதிரி களி செஞ்சுக்கலாம் சீக்கிரமாக. ஒரு 10 நிமிஷத்தில், ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் அந்த களி வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அந்த சாப்பாடும் தெரியாது, ஏன்னா சாப்பாடு வெந்துடும். பார்த்தீங்களா, இதில் சாப்பாடு பாருங்கள், சாப்பாடே தெரியாது, களி தான் தெரியும். பார்த்தீங்களா, களி சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூடாக்கி, கொஞ்சம் சூடாக்கி கிளறினாலும் கிளறலாம், இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். சூப்பராக களி வந்து சூப்பராக ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து வசந்தி மருத்துவம் சேனலில் வந்து நான் இதை வந்து போட்டிருக்கேன். சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் இதை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். சூப்பர் களி பாருங்கள், அப்படியே அது அல்வா மாதிரி இருக்கும். பாருங்கள், உருண்டை பிடிக்கலாம். நீங்கள் இன்னொரு பாத்திரம் தேட கூட தேவையில்லைங்க. இந்த மாதிரி குழிக்கரண்டியாக ஒன்று எடுத்துக்கிட்டிங்களா, அதுலேயே இப்படி பண்ணிங்களா சரியாக போயிடும். இப்படி கையில் எடுத்துக்கிட்டிங்களா பாருங்கள், சூப்பரான களி வந்துருச்சு. 10 நிமிஷம் கூட ஆகலைங்க. இதில் சாப்பாடு உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. வசந்தி மருத்துவம் சேனல் பார்த்து எனக்கு லைக் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்களா, அல்வா மாதிரி இருக்கும் களி. கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் ஆனால் கூட வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி மாவு ஆல்ரெடி வீட்டில் வச்சுக்கோங்க.
ஆல்ரெடி சரியாக போச்சு. கொஞ்சம் தான் சாப்பாடு மிச்சாச்சு. அதில் ஒரு நாம்பு ரெண்டு நாம்பு மாவு தான் போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டு கை நம்ப இருக்கும் மாவு, அவ்வளோதான் போட்டேன். ரெண்டு உருண்டை களி வந்துருச்சு. இந்த மாதிரி 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் கருவேப்பிலை பவுடரை பற்றி நான் வீடியோ போட போகிறேன் இன்னும் டீப்பாக. அந்த பவுடர் மாதிரி நான் கருவேப்பிலை பவுடரு, பூண்டு பவுடரு, இட்லி பவுடரு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.